அதிமுக கூட்டணியிலே இணையும் புதிய கட்சி கதரும் ஸ்டாலின். நண்பர்களே, நம்ம அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஜனவரி மாதமே இறுதி கூட்டணி என்பது முடிவு செய்யப்படும் என அதிமுகவின் சார்பாக அதிகாரப்பூர்வமான அறிவிப்புகள் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. ஏன், என்ன காரணம், ஏன் இதுவரைக்கும் கூட்டணி இறுதி செய்ய முடியவில்லையா அப்படின்னு பார்த்தோம்னா, திமுகவின் பக்கம் பலமான கூட்டணியை கைவசம் வைத்திருந்தாலும் தொகுதி பங்கீடு என்பது இதுவரைக்கும் பிரிக்காமலே காலதாமதம் செய்து கொண்டிருக்கிறார் நமது ஸ்டாலின் அவர்கள். பீகார் சட்டமன்ற தேர்தலை பார்த்துவிட்டு அந்த சட்டமன்ற தேர்தலில், அதாவது காங்கிரஸ் கட்சி எத்தனை தொகுதிகளில் வெற்றி பெறுகிறது, காங்கிரஸ்க்கு தொகுதிகளை கொடுக்கலாமா வேண்டாமா என்ற யோசனையிலே ஸ்டாலின் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் எல்லாம் வெளிவந்து கொண்டு பீகார் சட்டமன்ற தேர்தலிலுமே காங்கிரஸ் படுதோல்வியை சந்தித்திருக்கிறது. அதன் காரணமாக காங்கிரஸ் குறைவான தொகுதிகளை கொடுக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் நமது விசிக போன்ற கட்சிகளுக்கெல்லாம் குறைவான தொகுதிகளைத்தான் 2026 கொடுக்க வேண்டும் என நமது ஐயா ஸ்டாலின் அவர்கள் திட்டம் போட்டு வைத்திருப்பதாக கூட செய்திகள் என்பது வெளியாகிறது. ஆனால் தொகுதி பங்கீடு என்பது டிசம்பர் மாத இறுதியிலே திமுகவிலே பிரிக்கப்படுகிறது. அந்த நேரத்தில் விசிக போன்ற கட்சிகள், அதாவது விடுதலை சிறுத்தைகள் போன்ற கட்சிகள் எல்லாம் அதிமுக கூட்டணியிலே இணைவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அதன் காரணமாகத்தான் ஜனவரியிலே கூட்டணி இறுதி செய்யப்படும் என எடப்பாடி பழனிசாமி அறிவித்தார். திமுகவை கடந்த மாற்றுக் கட்சியைச் சேர்ந்தவர்கள் தற்போது வரை தங்களது கூட்டணியை யாருடன் வைத்துக் கொள்வோம் என்பது குறித்து உறுதிப்படுத்தாமலே இருக்காங்க. அதிலும் குறிப்பாக தேமுதிக தங்களது மாநாட்டிற்கு பிறகுதான் கூட்டணி குறித்த அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இவ்வாறு இருக்கையில் திமுக கூட்டணி இருக்கும் கட்சிகளை கலைக்க வேண்டும் என்று பலரும் என்றாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அவர்களுக்குள்ளே உள்கட்சி பூசலானது அதிகமாகவே இருந்து கொண்டிருக்கிறது. அதிலும் திமுக கூட்டணியில் முதன்மையாக இருப்பது திருமாவளவனுடைய விடுதலை கட்சி தானாம். அவர்கள் 2 தொகுதிகளை மட்டுமே ஒதுக்குகிறது. இது முற்றிலும் நியாயமற்றது என விசிக கட்சி நிர்வாகிகள் தொடர்ந்து வருகிறாங்க. அதனால் இந்த முறை அதிகப்படியான தொகுதிகளை கேட்டு கோரிக்கை என்பது நமது திருமாவளவன் வைத்திருக்கிறார். இவருடைய கோரிக்கையை தலைமை ஏற்பதாக தகவல் தற்போது வரைக்கும் தகவல் என்பது. கூட்டணி கட்சி எதிர்க்கும் வகையில் அண்ணா பல்கலைக்கழக ஆராய்ச்சியாளர் உள்ளிருப்பு போராட்டத்தை நடத்தி வருகின்றனர். இப்படி ஆளும் கட்சிக்கு எதிராக போராட்டம் நடக்கும் போது எதிர்க்கட்சியினர் தான் முக்கிய ஆதரவாக அவர்கள் நிற்பார்கள். ஆனால் அவர்களுக்கு முன்பு திமுகவை எதிர்த்து நிற்கும் வகையிலே திருமாவளவன் முதலாளாக இருந்து கொண்டிருக்கிறார். இவை அனைத்தும் கட்சிக்குள் உள்ள பகையை அப்பட்டமாக காட்டுகிறது அப்படின்னே கொள்ளலாம். சமயம் பார்த்து திருமாவை மாற்றுக் கட்சியினர் மடக்கி விடலாம் என எனக்கூடிய சூழல் என்பதுதான் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த திட்டம் எந்த அளவுக்கு பலிக்கும் என்பதை பொறுத்துதான் வேண்டும். அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பொறுத்த வரைக்கும் திமுகவிலே முக்கிய ஒரு அங்கமாக இருந்தது. அந்த கட்சிக்கு 2 தொகுதிகளுக்கு மேல் ஒதுக்க முடியாது என நமது ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொல்லிக் கொண்டிருப்பதாகவும், எங்களுக்கு அதிகப்படியான தொகுதிகள் வேண்டும் என நமது திருமாவளவன் கேட்டிருப்பதாகவும் செய்திகள் என்பது வெளியாகிறது. இருந்த போதிலுமே திமுகவால் கண்டிப்பாக ஒதுக்க முடியாது என சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அது கண்டிப்பாக அதிமுகவிற்கு சாதகமாக மாறக்கூடிய ஒரு சூழல் என்பது இருக்கிறது. அதிமுக கூட்டணியில் இணைந்தால் இரட்டை இலக்க தொகுதிகள் தருவது எடப்பாடி பழனிசாமி தயாராக இருப்பதாக கூட செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம், ஜனவரியிலே உறுதி செய்யப்படும் அப்படின்னு. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடவே மறந்துடாதீங்க.